அனைவருக்கும் வணக்கம். தமிழர்கள் எப்பயுமே மாசம் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நம்மளுடைய சாட்டை துரைமுருகன் வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுக்கு வந்து போயிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து வேற லெவலில் வந்து welcome பண்ணியிருக்காங்க. சாட்டை துரைமுருகனுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க தமிழர் சங்கத்துக்கு வந்து போயிருக்காரு. அவர் அங்கே போய் திருவள்ளுவர் சிலைக்கு வந்து மாலை போட்டிருக்காரு. சூப்பர்னே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேலே சாட்டை துரைமுருகன் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா, இலங்கை, பர்மா மற்றும் தாய் தமிழகத்தில் இருந்து உழைப்பதற்காகவே அந்தமான் என்னும் அழகிய தீவுக்கு சென்று அண்ணன் சீமான் கருத்தியலால் ஈர்க்கப்பட்டு நாம் தமிழர் என்னும் குடும்பத்துக்குள் தங்களை இணைத்து கொண்டு களமாடுகிற அந்தமான் உறவுகளுடன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த போட்டோவெல்லாம் வந்து சாட்டை துரைமுருகன் வந்து போட்டிருக்காரு. இதில் மிக முக்கியமாக என்ன அப்படின்னா சாட்டை துரைமுருகனுக்கு வந்து வரவேற்பு வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்களேன், இந்த சாப்பாடை பாருங்கள், எவ்வளோ சாப்பாடு வச்சு அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கௌரவம் வந்து படுத்திருக்காங்க. இன்னும் கூடுதலாக சொல்லணும் அப்படின்னா தமிழர்கள் எங்கே இருந்தாலும் சரி அந்த தங்களை தமிழர்களாக தான் வந்து காட்டிக்குவாங்க, தமிழர் தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருக்குது. அதாவது அந்தமான் தமிழர் சங்கம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அவங்க அந்தமானில் இருக்கனால அந்தமான்லேயும் தமிழர் சங்கம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அமெரிக்காவில் இருந்தால் அமெரிக்கா தமிழர் சங்கம்னு வைப்பாங்க, மலேசியாவில் இருந்தால் மலேசியா தமிழர் சங்கம்னு சொல்லி வைப்பாங்க. அந்த மாதிரி தமிழர்கள் எங்கே போனாலும் தங்களுடைய மொழியை இனத்தை வந்து மறைச்சிக்க மாட்டாங்க. மற்ற மற்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா திராவிடம் அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தங்களுடைய இனத்தையும் மொழியையும் வந்து மறைச்சிக்குவாங்க. தமிழர்கள் எப்பயுமே மாசா நான் தமிழன் அப்படிங்கிறதான் கெத்தாக வந்து சொல்லுவாங்க. திராவிடம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் திராவிடம் திராவிடம் ஊட்டிக்கிட்டு இருப்பான். வெளியெல்லாம் போயிட்டா திராவிடம் அப்படின்னா செருப்பை கழட்டி வந்து அடிபடுவாங்க, அடிப்பாங்க அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. அதனால தான் நம்ம ஆளுங்கன்னு பாருங்கள் அந்தமான் தமிழர் சங்கம் அப்படின்னு சொல்லி வேற லெவலில் வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து அவங்க போய் அந்த அவங்க அவங்கள்ட்ட வந்து சிறப்பிச்சு வந்திருக்காரு. இது தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக தான் இருக்கும். ஏன்னா தமிழ் அப்படிங்கிறவன் எங்கே போனால் தமிழாக தான் இருப்பான். அவன் திராவிடனாகவும் மாற மாட்டான், வேற எதுவாகவும் மாற மாட்டான். தன் இனத்தை வந்து உண்மையாக இருப்பான். மற்றவன் மாதிரி தெலுங்கு மாதிரி இங்கே வந்தோடனே நான் திராவிட அப்படின்னு சொல்லி மாறிக்கிறது, மலையாளி இங்கே வந்தோடனே தன் திராவிடன்னு சொல்லி மாறிக்கிறது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் தமிழை எப்பயுமே தமிழனாக இருப்பான் அப்படிங்கிறதுக்கு இது மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.